ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சீனு வந்து முகம் ஃபுல்லாக வந்து ரொம்ப சந்தோஷத்தோட பூரிப்போட இருக்காங்க அந்த இடத்துல. ஜானகி வந்து பேசுகிறாங்க மாயா கிட்ட, எப்படியோ வீட்டில் இருக்கிற எல்லாரும் உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சீனுவோட மனசை மாற்றி வாழ்கிற வா வேண்டிய வாழ்க்கையை வந்து பாரு சரியா அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி இது எல்லாம் சீனு கையில் தான் இருக்குது, நான் வேணால் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே மாயா மாட்டுக்கும் போகிறாங்க. சீனு நான் உன்கிட்ட வந்து பேசணும்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க அந்த இடத்துல. சீனு என்ன பேசணும் அத்தை சொல்லுங்கங்கிற மாதிரி நம்ம சீனு வந்து கேட்டுட்ருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னு நீ தப்பாக நினச்சிக்கூடாது, மாயாவை பற்றி தான் பேச போகிறேன். மாயா ரொம்ப தங்கமான பொண்ணுப்பா, இந்த வீட்டுக்காக என்னென்னலாம் செஞ்சுருக்கான்னு உனக்கே தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நம்ம செஞ்ச முட்டாள்தனத்தினால எவ்வளோ பெரிய விஷயமா இதாயிடுச்சு, கடைசி நேரத்தில் மாயா காப்பாற்றிட்டா. இதே மாதிரிதான்ப்பா நல்லது செய்கிறா, ஆனால் வீட்டில் இருக்கிற யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. சுத்தமாக பத்மாக்கும் மாயாக்கும் ஆகவே மாட்டேங்குது. நீ மாயாவை தள்ளி வச்சதெல்லாம் போதும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிங்க, அப்போ தான் பெரியப்பாவோட மனசு மாற ஆரம்பிக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எதுவுமே சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் இருக்காங்க. எனது பெரியப்பாவோட மனசு வந்து மாற்றுறது கஷ்டங்கிறீங்களா? ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பித்தாதான் மாயாவுக்கு இந்த வீட்டில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரகுராம் மனசுலேயும் தான் பொண்ணுங்கிற விஷயம்லாம் நல்லா ஆழமாக வந்து பதிஞ்சிரும். நீ ஏன் யோசிச்சு பாரு சீனு, இதுக்கு மேலே நான் உனக்கு என்ன சொல்லி புரிய வைப்பேன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியல. தப்பு பண்ணவங்களை தள்ளி வைக்கலாம், எல்லாம் சரி, நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள நல்லபடியாக வந்து பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. ஏன் சொல்கிறேன்னா, நான் மாயாவை இங்கே கூட்டிகிட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அவள் கூட்டு குடும்பம்னாலே அவளுக்கு ஆகாதுங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த குடும்பத்தில் இப்போ மாயா மிகப்பெரிய ஆள் ரகுராமுக்கு அப்புறம். ஏன்னா மாயாவுக்கு அப்புறம் தான் நானே வந்து லிஸ்ட்டில் வந்து வருவேன். ஏன்னா அந்த அளவுக்கு புவனேஸ்வரி பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் மாயா சூப்பராக வந்து சமாளிச்சிட்ருக்கா. அவளுக்கான அங்கீகாரம் நீ தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அத்தை நான் பார்த்துக்கிறேன், இனிமேட்டு மாயாவை நான் தங்கத்தட்டில் வச்சு தாங்கும் தாங்கும் தாங்குவேன்னு சொன்னோன்னே அப்படியே பைக் எடுத்துகிட்டு வெளியில் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல யதார்த்தமாக வந்து கதிர் வந்து பார்க்குறாங்க. என்னடா சீனு ரொம்ப ஹாப்பியாக இருக்க போல இருக்குது. ஆமாம், மாயா வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சுருக்கா, அவளுக்காக நான் பிடிச்ச விஷயம் செய்யணும்னு பார்க்குறேன், அதனால தான் என்ன வாங்கணும்னு தெரியல. நீ எதுவும் வாங்க வேணாம், மல்லிகைப்பூ மட்டும் வாங்கிட்டு போ, அல்வா வாங்கிட்டு போங்கிற மாதிரி அந்த இடத்துல ஐடியா வந்து கொடுக்குறாங்க நம்ம கதிர். டேய் சரி வருமாடா, டேய் எல்லாம் சரி வரும்டா போடாங்கிற மாதிரி சொன்னோன்னே முகம் ஃபுல்லாக சந்தோஷத்தோட மல்லிகைப்பூ வந்து வாங்குறாங்க. ஒரு பத்து முழம் மல்லிகைப்பூ வந்து கொடுங்க, என்னப்பா பொண்டாட்டிக்காவையா அப்படின்னு சொன்னோன்னே வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. சரிப்பா சரிப்பா பார்த்து பத்திரமா வந்து போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி பூக்கார அம்மாவுக்கு ஐநூறுரூவா பணத்தை கொடுத்துட்டு பூ வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் அந்த பூவை மறைச்சி மறைச்சி எடுத்துகிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. இதை நம்ம ஜானகி வந்து பார்க்குறாங்க. அப்பாடா சீனு புரிஞ்சுக்கிட்டான். சந்தியாவோட ஃபோட்டோவுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. பாத்தியாவும் பொண்ணை இந்த வீட்டுக்கே வரமாட்டான் இருந்தவளை இந்த வீட்டில் ஒருத்தியாக மாற்றுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆனால் இப்போ இந்த வீடே அவ கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. எல்லா விஷயத்தையும் அவள் தான் முன்ன நின்று பண்ணிக்கிட்டு இருக்கா. ஜானகியே தூக்கி சாப்பிட்ற மாதிரி அவள் ஆயிட்டாங்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நீ வரணுமா, குட்டி சந்தியாவை நாங்கள் வந்து பார்க்கணுங்கிற மாதிரி தான் ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. சந்தியா ஃபோட்டோவுக்கு முன்னாடி அப்பன்னு பார்த்து சந்தியா ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி பூ வந்து மேலேருந்து பொத்துன்னு விழுவுது. இதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. ஒரு பக்கம் சீனு வந்து சந்தோஷமாக வந்து ரூம்குள்ளே வராங்க. என்னடா முகம் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்குது. ஆமாம் மாயா, என்னோடய பொண்டாட்டியை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேட்டு என்ன இருக்குது நமக்குள்ளே இருக்கிற தடையெல்லாம் அப்படின்னு சொல்லி ரொமான்டிக்காக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் இது சீனுவா இல்லை வேற யாரோவா? எனக்கு ஒன்றும் புரியலையே. உண்மையிலே நீ சீனுவா இருப்பியான்னு எனக்கு தெரியவே இல்லை. என்னடா நானே கிட்டக்க வந்து பேச வந்தா நீ விலகி விலகி போவ. என்ன மாயா பழசெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க? அந்த சீனு வேற இந்த சீனு வேற. இது லவ் பண்ண சீனு தெரியுமா? அந்த காலத்தில் ஒருத்தன் மாயா மேலே அவ்வளோ அன்பா ஆசையாக வந்து இருந்தான். அந்த சீனு தான் இப்போ முன்னாடி இருக்காங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு நம்ம சீனு. உண்மையாக தான் சொல்கிறியா? ஒருவேளை இது கனவாக இருக்குமா? என் கையை கில்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, வேணாம் வேணாம் நீயே வந்து கில்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம சீனு வந்து கை காட்டுறாங்க. மாயா வந்து கிள்ளுறாங்க. சீனு வந்து கத்துறாங்க. அப்போனா உண்மைதான். என்னடா முத முதல்ல என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்க, நீ எனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. மல்லிகைப்பூ எடுத்து நானே உன் தலையில் வந்து வச்சு விட்றேன்னு சொல்லிட்டு சீனுக்கு மல்லிகைப்பூ எப்படி வைக்கணும்னு தெரியல. அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல மாயா வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. டேய் என்னடா உனக்கு மல்லிகைப்பூ வைக்க தெரியுமா வைக்க தெரியாதா? நான் வேணா வச்சுக்கிட்டுமா? அதெல்லாம் இல்லை, நான் தான் வைக்கணும். இரு ஒரு ரெண்டு நிமிஷம் இரு, நான் யோசிச்சு பார்க்குறேன். டேய் என்னடா யோசிக்கிற, மல்லிகைப்பூ எப்படி வைக்கணும்னு தெரியாதா? தெரியாதே அப்படின்னு சொல்லும்போது கண்ணாடிக்கு பக்கத்தில் ஏர்பின் இருக்கு பாரு, அதை எடு அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஏர்பினை வந்து எடுக்கிறாங்க. இவ்வளோ நேரம் வந்து பூவை வச்சு வச்சு பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ஏர்பினில் தான் எப்போதும் மல்லிகைப்பூ வச்சு வைக்கணும். அப்படியா சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சூப்பராக வந்து வச்சு விட்றாங்க பூவை. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீ எப்போதும் இப்படி இருக்கிறது தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனால் நீ கொஞ்சம் ஓவராக கலாய்க்கிற மாதிரி இருக்கியே. இந்த சீனு தாண்டா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. வெள்ளேந்தியா நீ இருக்க பற்றியா, இதை தான் நான் ரொம்ப நாளாக வந்து மிஸ் பண்ணேன். இனிமேட்டு என் சீனு எனக்கு கிடச்சிட்டா எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் சாருமதி வந்து பார்க்குறாங்க. ஏதோ சிரிப்பு சத்தம் வந்து கேட்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிற விஷயத்த தெரிஞ்ச உடனே இனிமேட்டு இது மாதிரி இருந்தால் சரி வராது, அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சே ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து யோசிக்கிறாங்க. இப்போன்னு பார்த்து எந்த ஐடியாவும் வரலையே, நான் சீனுவை கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்தா சீனு என்றானா மாயாவை பார்த்து சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கான்.
ஒருவேளை மாயா இந்த வீட்டுக்கு நல்லது செய்கிறா, சீனு பண்ணுற எல்லா விஷயத்தையும் சரி செஞ்சிட்டு இருக்கானா, அதனால தான் மாயாவை சீனுக்கு பிடிச்சிருக்கு, சீனுவை நம்ம மாயாவுக்கு பிடிச்சிருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வந்து நான் மீட்டெடுப்பேன்னு தெரியாமல் யோசிச்சுட்ருக்காங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து ரொம்பவே நன்றி மாயா, நான் செஞ்ச ஒரு விஷயத்தினால தான் இந்த குடும்பமே வந்து இந்த வீட்டை விட்டு வெளில போயிருக்க வேண்டியது. ஆனால் நீ புத்திசாலித்தனமாக வந்து எல்லாத்தையும் வந்து சமாளிச்சுட்ட, அதெல்லாம் இருக்கட்டும்டா அப்படின்னு சொல்லும்போது உனக்கு ஆம்பளை குழந்தை பிடிக்குமா இல்லை பொன் குழந்தை பிடிக்குமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, எனக்கு மாயாவை தான் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாயாவும் சீனுவும். இதை வந்து சாருமதி ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இனிமேட்டு இந்த பிரச்சனையை நம்ம எப்படி தான் வந்து சமாளிக்க போகிறோம்னு தெரில. சாருமதி வந்து என்ன யோசிக்கணுன்னே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஜானகியம்மா வந்து பாலை வந்து காய்ச்சிட்டு இருக்காங்க. பாலை காய்ச்சும் போது பால் பொங்கிடுது. அப்புறம் பால் அணைச்சிட்டு ரகுராமுக்கு ஒரு டம்ளர் பால் எடுத்துகிட்டு அப்படியே சந்தோஷமாக வந்து போகிறாங்க. இந்தாங்க பால் எடுத்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன ஜானகி ஹாப்பியாக இருக்க, வீடு நமக்கு திருப்பியும் கிடச்சிருச்சுன்னு தானே அப்படின்னு சொல்லும்போது, மாயா உண்மையிலேயே வந்து கெட்டிக்காரி தான், அதை நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆமாங்க, மாயா உண்மையிலே கெட்டிக்காரி தான். உங்களை மாதிரி யோசிக்கிற அளவுக்கு இந்த வீட்டில் யார் இருக்கா மாயாவை தவிர? நீங்கள் சின்ன வயசில் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தாங்க மாயாவும் துரு துருன்னு இருக்காப்புல. எல்லா பிரச்சனையும் ஒத்த ஆளாக நின்று சமாளிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் மாயாவை வந்து புரிஞ்சுக்கணுங்க, அதுதான் எனக்கு வேணும். சரி சரி, ஓவராக உன் பொண்ணை வந்து தூக்கி வச்சு கொண்டாடாத, அவள் அடுத்தது என்ன செய்வான்னு அவளுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க, நீங்கள் மாயாவை வந்து புரிஞ்சுக்கணும். நீங்களும் மனதளவில் வந்து மாயாவை பற்றி சந்தோஷமாக சிரித்து தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. பொண்ணு வந்து திருப்பியும் பழையபடி உங்கள் மனசை பிடிச்சிட்டா, அது எனக்கு நல்லாவே தெரியுது. சரி பார்க்கலாம் ஜானகி, தூங்கலாம், இப்போதைக்கு எதை பற்றியும் பேச வேணான்னு சொன்னோன்னே லைட் அணைச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஜானகி அம்மா வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.